அண்ணி நீ கொடுத்தாதான் சாப்பிடுவேன். இவன் முருங்கா முருங்கான்னு அப்பந்தான் ஆஞ்சிக்கிட்டு தான் இருக்கா.
ஆயிட்டா ஆயிட்டா ஆயிட்டா.
ஒரு வார்த்தை பக்கத்துல இருக்கிற சாப்பிட்றேன்னு கூட கேக்குறான் பாத்தியா?
அவனுக்கு மட்டும் தான் நீ கொடுத்துட்டு போற. அதான் எரி உனக்கு எடுத்துட்டு வரேன்.
சாப்பிட்றேன்னு கேக்குறான் பாரு எரும மாடு.
என்னடி
நான் இல்லையா?
ஏய், வாயில வச்சு ஊட்டி விடு. ஏ,
ஆஹ் ஒண்ணு கொடுத்தத
இல்ல வாயோட வாயா வச்சு கூட ஊட்டி விடு.
ஏண்டி எல்லாம்.
நான் முருங்கைக்கீரையா?
ஆஹ் முருங்கைக்கீரை.
யார் மணிக்கா? ஆ, என்ன மணி?
என்ன ஒண்ணுங்க, கொஞ்ச நாளைக்குங்க எல்லாம் இதெல்லாம்
என்ன கொஞ்ச நாளைக்கு இதெல்லாம்,
நம்ம பழகிறது பேசுறது எல்லாமே.
கொஞ்ச நாளைக்கு இது எல்லாமா
ஏன்னு கேளு, உனக்கும் வேற ஒருத்தனோட கல்யாணம் ஆக போகுது, எனக்கும் வேற ஒருத்தரோட கல்யாணம் ஆக போகுது. இதெல்லாம் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட், அவ்வளவுதான்.
பிஞ்சுக்கிட்ட உனக்குன்னா அடுத்த வீட்டு யாருக்கிட்டே அவன்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து இதே வந்து பாத்தியா நிஷா கிட்ட அப்படி பேசுறேன் பாத்தியா அப்படின்னு சொல்றதுக்காக.
மூஞ்சா யாரு பின்னாடியும் சொல்ல, மூஞ்சா பார்த்து பேசுறேன்டி, உன்ன பார்த்து பேசுறேன்டி.
சீ
அது மட்டும் அமையிட்டோம், எல்லாத்தையும் சுத்தல விட்டுறேன் பாரு.
நீங்க ஏன் சட்டை போடாம ட்ரெஸ் போடாம அப்படியே நின்னுட்டு இருக்கீங்க?
காத்து வாங்க.
ஆ காத்து வாங்க.
போய் சொரிஞ்சு விடுறியா?
நீ போய் சொரிஞ்சு வர, நீ அதுதான் லாகிய எல்லாரையும் போட்டு தடையை தடை தண்ணி சொரிஞ்சிட்டு இருக்க நீ. ஏய் கம்மு தின்னு. சட்னி வேணுமா வேணாமா எது என்ன ஏதுன்னு தெரியல. மறுபடியும் தின்னு.
வயிற்றுக்குள்ள பிச்சு போட்டோமா, வயிற்றுக்குள்ள போதா?
அனி, இவங்க அம்மா சமையல் உனக்கு பிடிக்குமாடி?
அவங்க அம்மா
அவங்க அம்மா சமையல்
நல்லாதான் செய்வாங்க.
உம்
ஏன்டி உனக்கு பிடிக்காதா? ஏன்டி அவங்க அம்மாவை இருக்கிறப்ப பாவம், நாளைக்கு போய் அவனுக்கு சோறு கூட போட மாட்டாங்க.
நீ செய்வியா நிசா?
அதெல்லாம் சோறு போடுவாங்க, நல்லா தான் தின்றா. அவங்க அம்மா சமையல் சாப்பிட்டு சாப்பிட்டு அவன் தான் சொல்லுவான் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சண்டை போட்டு இருப்பான்.
நீ செய்.
ஐயோ, போட்டு குத்துட்டா, போட்டு குத்துட்டா.
அதுக்காக சொல்றேன். நானா சொன்னேன் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு அவன் அவங்க அம்மா சமையல் நல்லான்னு சொல்லிட்டு சண்டை போட்டு.
ப்ரோ நீங்க வீடியோ பிடிக்கிறீங்க ரைட்டு, வந்தமா தட்டினமா இப்படி தடவு தடவு தடவுனமா அடுத்த பிகரை பார்த்தோமா போயிட்டே இருக்கணும்.
ஏய் மூடி கையாற அனி எத்தனை
ரெண்டே கால் தான்.
போதும்.
உனக்கு நைட்டு நல்லா தாண்டி இருக்குது, டிக்கு தனியா தெரியுது நீ.
நான் என்னடி பண்றது இதுக்கு?
ஆ நல்லா இருக்குது வேற
டிக்கி தெரியுது, டக்கு தெரியுதுன்னு. டக்கு கூட தான் டிக்கி தரும்.
பத்தியா? அணி டிக்கி பத்தியா? அப்படி திருக்காமீங்க திருக்காமீங்க.
ஐயோ,
நீ பொண்ணாடி, நீ என்ன ஒரு பொண்ணை போய் ஒரு பொண்ணையும் அசிங்கப்படுத்துறிய?
ஏ நல்லா அழகா இருக்குதுன்னு சொன்னா லூசு அசிங்கப்படுத்தின அதுக்கு பேரு அழகுடாதே
அசிங்கப்படுத்து.
அதுக்கு பேர் அழகா?
அந்த இது டிக்கின்றது பின்ன.
உனக்கு டிக்கி.
ஏய் சீ போ. என்னோட இது தக்கத்திலே இருக்கிறான் லூசு பையன் இவன்.
ஒன்றுதான் அவனுக்கு பிடிச்சி, ஒன்றுதான் அவனுக்கு பிடிச்சிருக்கு, அவனுக்கு ஒன்றுதான் பிடிச்சிருக்கு.
இவனுக்கு இதை தாண்டி வேலை இவனுக்கு அதிலே இருப்பான் பழகுது. இந்த கிழிச்சு போன பேண்ட்லாம்.